இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாதை தான் இந்த வீட்டுக்கு வர்ற பாதை. இருபது அடி பாதை இந்த வீட்டுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்கிற இந்த வீடு. கோண்டாவில் பகுதியில் எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் தான் இந்த வீடு காணி அமைஞ்சிருக்குது. மொத்தமாக இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு இருக்கிற இந்த சிறிய வீட்டோட இந்த காணி மொத்தமான விலை ஒரு கோடி ரூபாய் விலை, பேசி கதைக்கக்கூடிய விலை. இந்த வீடு ஒரு சிறிய வீடு தான். அதாவது ஒரு அறை ஒரு கோல் இருக்கிற ஒரு சிறிய வீடாகத்தான் இருக்குது. ஒரு சிறிய குடும்பத்துக்கு கணவன் மனைவி அதோட ஒரு பிள்ளை அப்படின்னு சொன்னால் சிறிய குடும்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் பெருப்பித்து கட்டிக்கொள்ள முடியும். அங்கால அறைகளை கட்டி கொஞ்சம் பெரிய வீடாக கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். இப்போதைக்கு இந்த வீடு சிறிய வீடாக கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சிறிய வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு இருக்கிற இந்த வீட்டுக்கு மின்சார இணைப்பு இருக்குது. அதே நேரம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த ஒன்றரை பரப்பு காணின்ற நான்கு பக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு பக்கத்தில் மூன்று பக்கத்துக்கு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. ஒரு பக்கம் எல்லையிடப்பட்டு தூண் போடப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெட்டு கிணறோ குழாய் கிணறோ இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கே இல்லை. வேண்டவ தான் குழாய் கிணறை அடித்து கொள்ள வேணும். அதே நேரம் இந்த வீட்டுக்குரிய மலசல கூட வசதி இல்லை, மலசல கூடம் வேண்டார்கள் கட்டிக்கொள்ள வேணும். ஒரு சாதாரண சிறிய வீடு தான். அதுக்குரிய அடிப்படை வசதிகளை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொள்ள வேணும். காணி ஒன்றரை பரப்போட இந்த சிறிய வீட்டுக்குரிய விலை தான் ஒரு கோடி ரூபாய். யாராவது வாங்க விரும்பினா தொடர்பு கொள்ள முடியும். அதே போல் இந்த வீட்டு காணியினுடைய இந்த ஒன்றரை பரப்பு எல்லைக்கு சில வாழை மரங்களும் நிற்கிது. பயன்தரு வாழை மரங்களும் முன்னுக்கு ஒரு நாலஞ்சு வாழை மரங்கள் நிற்கிது. யாராவது கோண்டாவில் பகுதியில் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணியையும் இந்த சிறிய வீட்டையும் வாங்க விரும்பினீங்கன்னா யாரை தொடர்பு கொள்ளணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்கள் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் கோண்டாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த சிறிய வீட்டையும் இந்த ஒன்றரை பரப்பு காணியையும் நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நார்மல் கோடாகவோ நீங்கள் அழைப்பெடுக்க முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்களோ, அந்த வீட்டை காணியை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் வாங்குறதுக்கு முதல் அந்த வீடுகள் காணிகளுக்குரிய உறுதிகள், சட்ட ரீதியான ஆவணங்கள், தோம்புகள் என்றவரை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ இல்லை சட்டத்தரணியோடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாண மாவட்டம் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடு சம்பந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.